கேள்விக்கு என்ன பதில் என்கின்ற இந்த தொடரில் வியாழந்தோறும் மாலை 5 மணிக்கு கிறிஸ்தவர்கள் கேட்கும், கிறிஸ்தவர்களிடம் கேட்கப்படும் பல புதிரான கேள்விகளுக்கு பதிலளித்து வருகின்றோம். இந்த 83வது எபிசோடில் அநேகர் கமெண்டில் கேட்கின்ற கேள்வி, தேவ சித்தத்தை அறிந்து கொள்வது எப்படி? யாரை கேட்டாலும் தேவ சித்தத்தை செய்யுங்கள் என்று கூறுகின்றனர். அவருடைய சித்தம் என்ன என்று தெரிந்தால்தானே அதை செய்ய முடியும். இதுதான் தேவ சித்தம் என்பதை நாங்கள் எப்படி அறிந்து கொள்வது என்கின்ற கேள்விக்கும், சுய சித்தம், சாத்தானின் சித்தம், தேவ சித்தம் என்கின்ற 3 காரியங்கள் பற்றியும், தேவ சித்தத்தை நாம் அறிய என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பது பற்றியும் இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். உங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள் என்று எஸ்ரா தனது புஸ்தகத்தில் ஆலோசனை கூறுவதை எஸ்ரா 7:18 பார்க்கின்றோம். பொதுவாக 3 சித்தங்கள் மனிதனோடு இடைப்படுகின்றது. முதலாவதாக மனுஷனுடைய சுய சித்தம், இரண்டாவது சாத்தானுடைய சித்தம், மூன்றாவது கர்த்தருடைய சித்தம், தேவ சித்தம். நீங்கள் இந்த மூன்றையும் முதலாவதாக அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இவைகளை பற்றி ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலாவதாக மாம்ச சுய சித்தம். உலகில் பிறந்த ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஒரு மிஷினை போலவோ, ஒரு இயந்திரத்தை போலவோ அல்லது ஒரு ரோபோட்டை போலவோ சிருஷ்டிக்கவில்லை. மனிதர்களுக்கு சுய சித்தத்தை தேவன் கொடுத்திருக்கின்றார். ஒவ்வொரு மனிதனுக்கும் சுய சித்தம் உண்டு. நன்மையையும் தீமையையும் பகுத்து உணர்கின்ற அறிவை தேவன் நமக்கு கொடுத்திருக்கின்றார். நாம் முடிவெடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார். நன்மையோ தீமையோ எதை வேண்டுமானாலும் நாம் தெரிந்து கொள்ள முடியும். அநேகம் பேர் தங்களுடைய மனமும் மாம்சமும் விரும்புகின்ற வழிகளில் நடக்கின்றனர். அப்போது ஆண்டவர் அவர்களுக்குள்ளாக வைத்திருக்கின்ற மனசாட்சி என்கின்ற ஆவி அவர்களை எச்சரித்து, நீ போகின்ற வழி சரியல்ல, இது கடவுளுக்கு விருப்பமானது அல்ல என்று நம்மிடம் சொல்கின்றது. நமது வேதாகமம் சொல்கின்றது, மனுஷனுக்கு செம்மையாக தோன்றுகின்ற வழியுண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்று நீதிமொழிகள் 16:25 பார்க்கின்றோம். எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு அறிவிருக்கின்றது, நான் படித்திருக்கின்றேன், எனக்கு புத்தி இருக்கின்றது, ஞானம் இருக்கின்றது, விவேகம் இருக்கின்றது, எனக்கு நல்லதாக தோன்றுகிறதை நான் தெரிந்தெடுப்பேன், கடவுள் என் வாழ்க்கையில் குறுக்கிடாமல் இருந்தால் போதும் என்று மனிதன் எண்ணிக்கொண்டிருக்கின்றான். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? ஒரு மனிதனுக்கு கடந்த காலம் தெரியும், மனிதனுக்கு நிகழ்காலத்தை யூகிக்க தெரியும், ஆனால் வருங்காலம் அவனுக்கு தெரிவதில்லை. இதுதான் பிரச்சனையே. ஆண்டவரின் உதவி இல்லாமல் மனிதனால் ஒன்றுமே அறிய முடியாது. மனிதன் அவனுடைய சுய சித்தத்தின்படி நடந்தால் அவன் இருளிலே சென்று வழி விலகி போய்விடுவான். இரண்டாவதாக சாத்தானுடைய சித்தம் பற்றி பார்ப்போம். ஆதாம் மற்றும் ஏவாளின் கீழ்ப்படியாமை என்கின்ற பாவத்தின் நிமித்தம் உலகம் சாத்தானுடைய ஆளுகைக்குள் வந்தது. இந்த சாத்தான் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாக இருக்கின்றான். ஆதி முதல் மனுஷ கொலைபாதகனாக இருக்கின்றான். இந்த சாத்தான் தன்னுடைய சித்தத்தை மனுஷர்களின் மீது வைக்கின்றான்.
மனுஷ சிந்தனைகளை ஊடுருவி அவன் சொல்கின்றதுதான் சரி என்று மனிதர்களை எண்ண வைக்கின்றான். அவனை குறித்து இயேசு கிறிஸ்து, சாத்தானோ திருடவும் கொல்லவும் வருகின்றானே அன்றி வேறொன்றுக்கும் வரான் என்று கூறுவதை யோவான் 10:10 பார்க்கின்றோம். அவன் தனக்கு நியமிக்கப்பட்ட அக்கினி கடலுக்குள்ளாக ஜனங்கள் அனைவரையும் எடுத்து செல்ல வேண்டும் என்பதையே நோக்கமாக கொண்டிருக்கின்றான். வேதாகமத்திலே லேகியோன் பிசாசு பிடித்த ஒரு மனிதனை குறித்து நாம் பார்க்கின்றோம். அவன் தன்னுடைய சொந்த வீட்டில் வசதியாக வாழ விரும்பினாலும் சாத்தான் அவனுக்கு இடம் கொடுக்காமல் கல்லறையின் மத்தியிலே வாழும்படி இழுத்து சென்றான். அவனுக்கு வஸ்திரம் இல்லை. கல்லுகளினாலே தன்னைத்தானே கீறிக்கொண்டான். அவனுடைய சித்தத்தின் மேல் சாத்தான் பூரணமாக ஆளுகை செய்ததை பார்க்கின்றோம். ஆண்டவர் அவனிடம் உன் பேர் என்ன என்று கேட்டபோது அவன் தன் பெயரை சொல்ல அனுமதி கொடுக்காமல் நாங்கள் அநேகம் பேராக இருக்கின்றபடியால் லேகியோன் என்று சொன்னதை பார்க்கின்றோம். இந்த சாத்தானும் பிசாசுகளும் சில நேரத்தில் அவர்களே செயல்படுவதுண்டு, அல்லது மற்றவர்கள் மூலமாக செயல்படுவதுண்டு. அது உங்கள் நண்பர்களாக கூட இருக்கலாம். மதுபானத்தை குடிக்கப்போ, சிகரெட்டை பிடி, உன் ஆசை இச்சைகளை நிறைவேற்றப்போ, ஆபாச படங்களை பார், விபச்சாரம் மற்றும் வேசித்தனங்களை செய் என்று இது போன்ற தீமையான எண்ணங்களை உங்களுக்குள் கொண்டு வருவான், உள்ளத்தில் புகுத்துவான். சிலர் அப்பாலை போடா சாத்தானே என்று சொல்லி இந்த எண்ணங்களை மேற்கொண்டு விடுகின்றனர். ஆனால் சிலர் அப்படி செய்யாமல் சாத்தானுக்கு இடம் கொடுப்பதினால் அவர்களுடைய எண்ணத்தை சாத்தான் அடிமையாக்கி விடுகின்றான். அதனால் அவர்கள் பாவத்திற்கு அடிமையாகி அவன் சொல்லுகின்றபடி கீழ்ப்படிந்துதான் ஆக வேண்டும் என்கின்ற நிலைமை ஏற்பட்டு விடுகின்றது. சில சமயங்களில் நீ வாழ்ந்தால் என்ன பயன், தற்கொலை செய்து கொள் என்று வேறு விதமான எண்ணங்களையும் நமது மனதிலே விதைக்கின்றான். அநேகர் விலங்கிடப்பட்ட ஒரு அடிமையைப் போல சாத்தானுக்கு பின்னால் சென்று அவனுடைய சித்தத்தை நிறைவேற்றி விடுகின்றனர். மூன்றாவதாக தேவ சித்தம். உங்களை உருவாக்கிய ஆண்டவருக்கு உங்களுடைய வாழ்க்கையை குறித்து ஒரு பெரிய நோக்கம் உண்டு, பெரிய சித்தம் உண்டு. நீங்கள் அவருடையவர்களாக இருக்க வேண்டும், அவருடைய சித்தத்தை செய்ய வேண்டும், பிசாசுக்கு விலகி இருக்க வேண்டும், உங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும், மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படும் விதத்தில் இருக்க வேண்டும், உங்கள் நிமித்தம் தேவனுடைய நாமம் உயர்த்தப்பட வேண்டும் என்று தேவன் சித்தம் கொண்டிருக்கின்றார். இதற்காகத்தான் அவர் கல்வாரி சிலுவையிலே தம்முடைய இரத்தத்தை சிந்தி உங்களை விலை கொடுத்து மீட்டு கொண்டிருக்கின்றார். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகின்ற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராக இருக்கின்றார் என்று 1 தீமோத்தேயு 2:4 வசனம் சொல்கின்றது. இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை ஒரு மாதிரியை நமக்கு காண்பிப்பதற்காக அவர் பூமியில் வரும்போது கூட தேவ சித்தம் செய்யும்படியாகவே வந்தார். தேவனே, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகின்றேன் என்று அவர் சொன்னதை எபிரேயர் 10:9 வசனத்தில் பார்க்கின்றோம். இப்படியாக இயேசு கிறிஸ்து தனது வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றியதை பார்க்கின்றோம். ஆகவே உங்களை இந்த பூமியில் பிறக்க செய்ததற்கு தேவனுக்கு ஒரு நோக்கம் உண்டு.
உங்களுடைய வாழ்க்கையை குறித்து தேவனுக்கு ஒரு நோக்கம் உண்டு. நீங்கள் என்ன வேலை செய்ய வேண்டும், நீங்கள் என்ன செய்ய வேண்டும், அவருடைய ராஜ்யத்தை எப்படி கட்ட வேண்டும், அவருடைய பணியை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்பதை குறித்த தெளிவான சித்தம் உள்ளவராக அவர் இருக்கின்றார். பல வேளைகளில் நீங்கள் ஜெபித்து தேவ சமூகத்தில் காத்திருக்கும் போது கர்த்தர் தம்முடைய சித்தத்தை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். 8 வருடங்களுக்கு முன்பாக நான் இன்ஜினியரிங் படித்துவிட்டு ஆன் கேம்பஸில் பிளேஸ் ஆகி காக்னிசன்ட் CTS என்கின்ற ஒரு கம்பெனியில் நல்ல சம்பளத்தில் உயர்ந்த நிலைமையில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது தேவன் என்னை முழு நேர ஊழியத்திற்கு அழைத்த போது ஒரு தீர்மானத்திற்கு வருவது எனக்கு எளிதாக இருக்கவில்லை. கை நிறைய சம்பளம், இதை விட்டுவிட்டு நான் எப்படி ஊழியத்திற்கு வருவது, வருங்காலத்தில் என் குடும்பத்தின் தேவைகளை நான் எப்படி சந்திப்பது என்கின்ற கேள்வி எனக்குள் இருந்தது. நான் இப்படியாக வேலையை விட்டுவிட்டு ஊழியத்திற்கு செல்வதை எனது நண்பர்களும் ஏன் உறவினர்களும் கூட விரும்பவில்லை. ஆனால் கர்த்தர் திட்டமும் தெளிவுமாக தமது வாக்குத்தத்தங்களையும் வாக்குறுதிகளையும் எனக்கு கொடுத்து என்னை நடத்தினார். என்னுடைய சுய சித்தத்தை நான் விட்டுவிட்டு தேவனுடைய சித்தத்தை அறிந்து அதற்கு நான் கீழ்ப்படிந்து என் வேலையை விட்டுவிட்டு ஊழியத்திற்கு நான் வந்தபோது இந்த உலகம் தரக்கூடாத மெய்யான சந்தோஷமும் சமாதானமும் என்னை நிரப்பியதை நான் உணர முடிந்தது. இன்று வரை அந்த சந்தோஷம் எனக்குள் இருக்கின்றது. இன்று வரை தேவன் என்னை அற்புதமாக நடத்தியும் வந்து கொண்டிருக்கின்றார். இனியும் நடத்துவார். தேவன் என்னை கொண்டு ஒரு பெரிய திட்டத்தை, இந்த Bible wisdom tamil சேனல் என்கின்ற ஒரு திட்டத்தை, சத்தியத்தை உலகமெங்கும் கொண்டு செல்ல வேண்டும். மக்களுக்கு வேதாகம சத்தியங்களை எளிதாக எடுத்து சொல்ல வேண்டும். மக்கள் வேதாகம சத்தியங்களை எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற திட்டத்திற்கு தேவன் என்னை கருவியாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார். அவருக்கே எல்லா மகிமையும் கனத்தையும் இந்த நேரத்தில் நான் செலுத்துகின்றேன். உடனே நீங்கள் எல்லாரும் வேலையை விட்டுவிட்டு ஊழியத்திற்கு வர வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஒவ்வொருவரை குறித்தும் தேவன் ஒரு ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றார். நீங்கள் என்ன வேலை செய்ய வேண்டும், நீங்கள் என்ன படிப்பு படிக்க வேண்டும், உங்கள் வேலை ஸ்தலத்தில், உங்கள் பிசினஸில், உங்கள் விவசாயத்தில், ஏன் உங்களுக்கு இருக்கும் தாளந்துகள், திறமைகள், ஸ்கில்ஸை கொண்டு தேவனுக்காக ஏதாவது செய்வது. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும் பெண்கள் கூட அவர்கள் வீட்டை கட்டி எழுப்புவது, அவர்கள் பிள்ளைகளை தேவனுக்கேற்ற விதத்தில் வளர்ப்பது என்று உங்களை குறித்து பல திட்டங்களையும் சித்தத்தையும் தேவன் வைத்திருக்கின்றார். இப்படியாக நீங்கள் எல்லா விதங்களிலும் ஊழியம் செய்ய முடியும். நீங்கள் நன்றாக வாழ்ந்து ஒருவர் உங்களை பார்த்து நீங்கள் எப்படிப்பா இவ்வளவு நல்லா இருக்கீங்க என்று கேட்கும்போது, இவை அனைத்திற்கும் காரணம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துதான், அவரை நம்புங்கள், அவர் உங்கள் வாழ்க்கையையும் மாற்றி விடுவார் என்று நீங்கள் சொன்னால், இயேசுவை நீங்கள் மகிமைப்படுத்தினால் அதுவும் கூட ஒரு பெரிய ஊழியம்தான்.
இப்படியாக ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் தன்னுடைய சித்தத்தை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து தன்னுடைய விருப்பம் நிறைவேற வேண்டாம், தேவ சித்தமே நிறைவேறட்டும். என் வாழ்க்கையை குறித்து நான் இப்படி முடிவெடுத்திருக்கின்றேன், இந்த வேலையை செய்யலாம் என்று இருக்கின்றேன், இந்த தொழிலை தொடங்க வேண்டும் என்று இருக்கின்றேன், இவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன், இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ விரும்புகின்றேன், இது சரியா அல்லது தவறா என்பதை நாம் சொந்தமாக நமது சுய சித்தத்தின்படி முடிவெடுக்காமல் தேவனிடம் கேட்டு நாம் முடிவெடுக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை மிக சிறந்ததாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. தேவ சித்தத்தை அறிய முடியுமா என்பது பற்றி பார்ப்போம். எபேசியர் 1:10 தமக்குள்ளே தீர்மானித்திருந்த தம்முடைய தயவுள்ள சித்தத்தின் ரகசியத்தை எனக்கு அறிவித்தார் என்று பவுல் சொல்கின்றார். மேலும் எபிரேயர் 13:21 வசனத்தில் இயேசு கிறிஸ்துவை கொண்டு தமக்கு முன்பாக பிரியமானதை உங்களில் நடப்பித்து நீங்கள் தம்முடைய சித்தத்தின்படி செய்ய உங்களில் சகலவித நற்கிரியையிலும் சீர்பொருந்தினவர்களாக ஆக்குவாராக என்று எழுதியிருப்பதை பார்க்கின்றோம். ஆகவே ஒவ்வொருவரும் தேவனுடைய சித்தத்தை அறிய முடியும். இப்போது இந்த தேவ சித்தத்தை எப்படி அறிந்து கொள்வது, அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி பார்ப்போம். முதலாவதாக ரோமர் 12:1-2 வசனத்தின்படி, அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கின்றேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகின்றதினாலே மறுரூபமாகுங்கள் என்று சொல்லப்பட்டிருப்பதை வாசிக்கின்றோம். நாம் இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்கக்கூடாது. எப்போதும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்க வேண்டும். உதாரணமாக ஒரு கதை ஒன்று கூறுவார்கள். விலாங்கு மீன் நீரில் உள்ள மீன்களிடம் தனது வாலை காட்டி தான் ஒரு மீன் என்றும், பாம்பிடம் தன் தலையை காட்டி தான் ஒரு பாம்பு என்று சொல்லுமாம். இந்த கதை உண்மையோ இல்லையோ, நான் என்ன சொல்ல வருகின்றேன் என்றால், நாம் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் கிறிஸ்தவர்களைப் போல தேவனுடைய பிள்ளை போல இருந்துவிட்டு மற்ற நாட்களில் உலக மனுஷர்கள் போல வாழக்கூடாது. யாராவது உங்களை பார்த்தால், யாராவது உங்களை குறித்து கூறினால், அவன் கிறிஸ்தவன்பா, அவ கிறிஸ்தவாப்பா, இந்த விஷயங்களை அவங்க செய்ய மாட்டாங்க, அவங்க பைபிள் படிதான் வாழுவாங்க என்று உங்களை குறித்து அவர்கள் சாட்சி சொல்லும்படியாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். நான் இந்த உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் இந்த உலகத்தார் அல்ல என்று இயேசு கூறியதை பார்க்கின்றோம் அல்லவா? ஆகவே உலகம் விரும்புகின்ற அற்பமான பாவ சந்தோஷங்களில், பாவ காரியங்களில் நாம் ஈடுபடக்கூடாது. நமது மனதை புதிதாக்கி நாம் மறுரூபமாக வேண்டும். நமது பழைய மனுஷிக சுபாவங்கள், நமது பழைய குணாதிசயங்கள் அனைத்தும் மாறி நம்முடைய சுபாவங்களும் குணாதிசயங்கள் அனைத்தும் தேவனுக்கு உகந்தவைகளாக மாற்றப்பட வேண்டும். நம்முடைய சரீரத்தை பரிசுத்தமாக உலக பாவங்களிலிருந்து விலக்கி காத்து கொள்ள வேண்டும். 1 தெசலோனிக்கேயர் 4:3 சொல்கின்றது, நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கின்றது. ஆகவே முதலாவதாக நமது சரீரத்தை தேவனுக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும். அடுத்ததாக ஜெபிக்க வேண்டும். கடவுளோடு நமக்கு உறவு இருக்க வேண்டும்.
இயேசுவே பிதாவை நோக்கி ஜெபித்ததை பார்க்கின்றோம் அல்லவா? ஆகவே நாமும் கூட தினமும் குறைந்தது 2 வேளையாவது ஜெபிக்க வேண்டும். நம் அனைவருக்கும் தெரிந்த தானியேல் ஒரு நாளைக்கு 3 முறை ஜெபித்தாராம். அவர் ஜெபத்தின் மூலம் தேவனிடத்திலிருந்து பதில்களை பெற்றதை நாம் பார்க்கின்றோம். அதுபோக நமது வேதாகமத்தில் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லுவதை பார்க்கின்றோம் அல்லவா? கொலோசையர் 4:12 வசனத்தில் எப்பாப்பிரா செய்த ஜெபத்தை பார்க்கின்றோம். அதுபோக லூக்கா 18:1-8 வசனத்தில் ஏழை விதவை மற்றும் அநீதியான நியாயாதிபதி என்கிற உவமையிலிருந்து எப்படி சோர்ந்து போகாமல் ஜெபிப்பது என்று இயேசு கிறிஸ்துவே நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். இந்த பகுதியை வாசித்து பாருங்கள். அடுத்ததாக முறுமுறுக்காமல் எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். இப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்கின்றது என்று 1 தெசலோனிக்கேயர் 5:18 சொல்கின்றது. அடுத்ததாக 1 பேதுரு 2:15 வசனத்தில் நீங்கள் நன்மை செய்கின்றதினாலே புத்தியீன மனுஷருடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாக இருக்கின்றது. ஆகவே நன்மை செய்யுங்கள், தீமையை நன்மையினாலே வெல்லுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக பிரசங்கி 12:13 வசனத்தில் தேவனுக்கு பயந்து அவரது கற்பனைகளை கைக்கொள், எல்லா மனுஷர் மேலும் விழுந்த கடமை இதுதான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக தேவ சித்தத்தை நாம் அறிந்து கொள்ள சிறந்த வழி வேதாகமத்தை வாசிப்பது. பைபிளில் எழுதப்பட்டிருக்கின்ற தேவனுடைய வார்த்தைகளின் மூலமாக தேவன் நம்மோடு அவரது சித்தத்தை வெளிப்படுத்துவார். இந்த வேத வசனங்களை பொதுவாக 2 விதமாக பிரிக்க முடியும். முதலாவதாக லோகோஸ், இரண்டாவதாக ரேமா. இதில் லோகோஸ் என்பது அச்சிடப்பட்ட வேத வசனங்களை அப்படியே குறிப்பிடுவது. ஆனால் ரேமா என்பது அந்த நேரத்தில், அந்த குறிப்பிட்ட சமயத்தில், அந்த குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில், அந்த குறிப்பிட்ட சூழ்நிலைக்கு நமக்கு தேவையான வசனங்கள் ஜீவனோடு செயல்படுவது. உதாரணத்திற்கு நான் இதை செய்ய வேண்டுமா அல்லது அதை செய்ய வேண்டுமா என்று நீங்கள் குழம்பும் போது அதற்கான பதிலை நீங்கள் வேதாகமத்தில் ஆராய்ந்து பார்த்தால் அந்த நேரத்தில் உங்களுக்கான வசனம் எது என்பதை என்று தேவனிடம் கேட்டால் தேவன் நமக்கு அதை உறுதிப்படுத்துவார். சிலர் ஜெபம் மட்டுமே செய்கின்றனர், சிலர் பைபிளை மட்டுமே வாசிக்கின்றனர். ஒரு சின்ன காரியத்தை சொல்கின்றேன். ஜெபமில்லாத வேத வாசிப்பு நம்மை குழப்பிவிடும். அதுபோலவே வேத வாசிப்பு இல்லாத ஜெபமும் புரோஜனமற்றதாக ஆகிவிடும். இந்த இரண்டுமே தேவை. எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று வேதாகமத்தின் மூலமாகவும் எப்படி வேதத்தை அர்த்தப்படுத்துவது என்பதை நமது ஜெபத்தின் வாயிலாகத்தான் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே நீங்கள் வேதாகமத்தை வாசித்து, நீங்கள் ஜெபித்து, தேவனிடத்தில் உங்கள் வாழ்க்கையை குறித்த சித்தம் என்ன என்று அவரிடம் கேட்கும்போது, நான் எந்த முடிவை எடுக்க வேண்டும் என்று தேவனிடம் நீங்கள் கேட்கும்போது, உங்களை குறித்த அவருடைய சித்தத்தை உங்களுக்கு தேவன் வசனத்தின் மூலமாகவோ, சொப்பனத்தின் மூலமாகவோ, தீர்க்க தரிசனத்தின் மூலமாகவோ, போதகரின் மூலமாகவோ, அல்லது உங்கள் மனதில் மெல்லிய சத்தத்தில் பரிசுத்த ஆவியானவர் மூலமாகவோ, அல்லது உங்கள் நண்பரை கொண்டோ, அல்லது வேறு ஏதோ ஒருவரை கொண்டு ஆலோசனை கொடுத்தோ, எப்படியாகிலும் தேவன் அதை உங்களுக்கு வெளிப்படுத்தி விடுவார். நீங்கள் யாரிடம் போய் கேட்காமலேயே இவைகள் அனைத்தும் உங்களுக்கு நேரிடும்.
அதே சமயத்தில் தேவனுடைய சித்தத்தை நாம் செய்யாமல் நம்முடைய சுய சித்தத்தின்படி செய்யவும் நம்மால் முடியும். அப்படி நாம் செய்யும்போது தேவனும் அதை தடை செய்வதில்லை. ஆனால் தேவனுடைய சித்தம் அனைத்தும் வேத வசனத்துடன் ஒத்துப்போகும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காண்பிப்பேன் என்று அவர் கூறியிருக்கின்றார் அல்லவா? ஆகவே பாவங்களை விட்டுவிடுங்கள், தேவனிடம் உறவு கொள்ளுங்கள். வேதாகமத்தை அதன் ஆசிரியராகிய இயேசுவின் துணையோடு படியுங்கள். இயேசுவிடம் உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து உண்மையாக ஜெபியுங்கள். என் விருப்பம் வேண்டாம், உம்முடைய சித்தமே நடக்கட்டும். இந்த விஷயத்தில் நான் என்ன செய்ய வேண்டும், இந்த விஷயத்தில் நான் என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்று ஆண்டவரிடம் ஜெபத்தில் கேளுங்கள். அவர் உங்களுக்கு அவருடைய சித்தத்தை வெளிப்படுத்துவார். உங்களை உருவாக்கிய உன்னத நோக்கத்தை அவர் நிச்சயம் நிறைவேற்றுவார். தேவனுடைய சித்தத்தை செய்வோம், ஆசீர்வாதமாக வாழ்வோம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். கேள்விக்கு என்ன பதில் என்கின்ற தொடரில் முதல் 82 எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.